எல்லாருக்கும் வணக்கம். இந்த கதை கேளு நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம பெரிய ரைட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, நம்ம இலக்கியத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ரைட்டர்ஸ், பெரிய பெரிய எழுத்தாளர்களோட கதையை வந்து தொடர்ந்து நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அந்த வகையில் இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான கதை, தமிழ் இலக்கியத்தில் இந்த கதைக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. முக்கியமான கதை, தவிர்க்க முடியாத ஒரு கதை, வண்ணநிலவன் எழுதின எஸ்தர் அப்படிங்கிற கதை. அதாவது நான் இந்த கதையை இன்னைக்கு சொல்லுறதுக்கு முக்கியமான காரணம் வந்து வேற ஒரு கதை உங்ககிட்ட சொல்கிற மாதிரி தான் ஐடியாவில் இருந்தேன். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு விடிய காலம் ஒரு நாலரை மணிக்கு ஒரு டீ கடைக்கு போனேன். அங்கே வந்து ஒரு வயசானவர், ஃபுல்லாக அழுக்கு சட்டை, அழுக்கு வேட்டி, ஒரு பச்சை கலர் தொப்பி வச்சுருந்தார். அந்த டீ கடையில் வந்து டீ சாப்பிட்டாரு. டீ வாங்கிட்டு அப்படியே என் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தார். அவரை பார்த்ததும் எனக்கு இந்த கதை ஞாபகத்துக்கு வந்துருச்சு. ஸோ அது எதுக்கு அப்படிங்கிறத நான் கடைசியில் சொல்கிறேன். முதல்ல இந்த கதையை வந்து எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, கடைசியாக பாட்டியையும் ஈசாக்கையும் ஊரிலேயே விட்டு விட்டு போகலாம் என்று முடிவாயிற்று. புரியுதா? ஈசாக்கையும் பாட்டியையும் இங்கே விட்டு போயிடலாம் அப்படின்னு அந்த கதை வந்து ஆரம்பிக்குது. வண்ணநிலவன் இப்படி ஆரம்பிக்கிறார். விட்டுட்டு எங்கே போகிறாங்க? எங்கே போகிறாங்கன்னா இந்த ஊரை விட்டு போகிறாங்க. அவ்வளோ பெரிய பஞ்சம் இந்த ஊரில். ஒரு கிராமம், விவசாயம் பண்ண முடியாது, மழையே இல்லை, ரொம்ப வருஷமாக மழையே இல்லை. வருஷக்கணக்காக காத்திருந்து காத்திருந்து ஊரை விட்டு எல்லாருமே போயிட்டாங்க. அந்த ஊரில் இப்போ இருக்கிறது இவங்க ஒரு குடும்பம், பக்கத்து தெருவில் ஒரு குடும்பம், ஒரு நாலு தெரு தள்ளி இன்னொரு குடும்பம், ஒரு ரெண்டு மூணு குடும்பம் தான் இருக்குது. ஸ்கூல்லாம் மூடிட்டாங்க. ரெண்டே ரெண்டு கடைகள் அந்த ஊரில் இருந்துச்சு, மளிகை கடை மாதிரி. அந்த கடையும் இல்லை. அவ்வளோ பெரிய பஞ்சம். ம் ஸோ இதுதான் கதை, இப்படி தான் ஆரம்பிக்குது. இந்த கதையில் எஸ்தர் பேர் இருக்கு இல்லையா, எஸ்தர் அப்படிங்கிற பெண்மணி தான் இந்த கதையில் வந்து முக்கியமான ஒரு நபர், முக்கியமான கதாபாத்திரம். ம் ஸோ அந்த கதாபாத்திரத்தை தவிர இன்னும் நிறைய கதாபாத்திரம் இருக்குது. ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் ரொம்ப அழகாக வண்ணநிலவன் வந்து விளக்குறார், சொல்ல ஆரம்பிக்கிறார். அதுவே அவ்வளோ அழகாக இருக்கும் அதை ஒவ்வொருத்தரை பற்றியும் படிக்கும்போது. இப்போ முதல்ல நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். பாட்டியை விட்டுட்டு போகிறாங்க. ஒரு பஞ்சம் ஊரை விட்டு போகணும். பாட்டியை விட்டுட்டு போகிறாங்கன்னா ஏன் போகிறாங்கன்னா, பாட்டிக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. அந்த குடும்பத்தில் பாட்டி, அடுத்தது அம்மா அப்பா இருப்பாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. ஆனாலும் பாட்டி இருக்காங்கன்னா பாட்டி எவ்வளோ வயசு இருக்கும், அவ்வளோ வயசாயிருச்சு, கண்ணு தெரியாது, நடக்க முடியாது, வீட்டு திண்ணையில் அப்படியே படுத்திருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட பாட்டியை கூப்பிட்டு எங்கே வேலைக்கு போகிறது இல்லையா, வேலைக்கு போக முடியாது. அதனால் பாட்டியை விட்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. பாட்டியை விட்டு போகலான்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இங்கே பாட்டியோட சைட்லேருந்து யோசிச்சு பாருங்கள். ஒரு வயசுக்கு மேலே வீட்டில் இருக்க தாத்தா பாட்டிக்கெல்லாம் வந்து அவங்களால எதுவுமே செய்ய முடியாது, சும்மா வெறுமனே ஒரு ப்ராடக்ட் மாதிரி இருப்பாங்க. ஓகே, நம்ம அவங்கள வந்து இயல்பாக கடந்துட்டு போயிடுவோம். அவங்களோட வலி எப்படி இருக்கும்? ஏன்னா இந்த குடும்பத்தில் இந்த பாட்டி தான் எல்லாரையுமே வளர்த்துருப்பாங்க, எல்லாரையுமே பாராட்டி சீராட்டியிருப்பாங்க. இன்றைக்கி அந்த பாட்டி வந்து வெறுமனே சும்மா திண்ணையில் படுத்திருக்க ஒரு ஆள். ஸோ பாட்டியை கொண்டு போக முடியாது.
இன்னொரு கேரக்டர் யார்? ஈசாக்குன்னு சொன்னாங்க இல்லையா? ஈசாக் இந்த கேரக்டர் எப்படின்னா, இந்த குடும்பத்தோட எல்லா வயல் வரப்பில் இருக்கக்கூடிய வேலை, இந்த ஆடு மாடை மேய்க்கிறது, வீட்டு சம்மந்தமான எல்லா வேலை, காட்டுக்கு போகிறது, மொத்த தோப்பில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்துக்கிறது ஈசாக் தான். ஆனால் ஈசாக் இந்த குடும்பத்தில் யாருன்னா, இந்த குடும்பத்தில் ஈசாக் யாருமே இல்லை. ஊர் பக்கம் நீங்கள் கவனிச்சிருக்கலாம், சில குடும்பத்தில் இருப்பாங்க, ஏதாவது ஒரு பையனை சின்ன வயசுலேருந்து ஒரு சித்தப்பாவோ ஒரு மாமாவோ கூட்டு வந்துடுவாங்க. அந்த பையன் அங்கேயே வளருவான். அங்கேயே வளர்ந்து அங்கேயே வயசாகி அங்கேயே கல்யாணம் ஆகி அந்த குடும்பத்தில் ஒருத்தனாவே இருப்பான். நல்லா கவனிக்கணும், அந்த குடும்பத்தில் ஒருத்தனாவே இருப்பான். ஆனால் அந்த குடும்பத்தில் ஒருத்தன் கிடையாது. அவனுக்கு நல்லா தெரியும் நம்ம இந்த குடும்பத்தில் ஒருத்தன் கிடையாது. ஆனால் எல்லாருமே அண்ணனா தம்பியா சித்தப்பாவா மாமாவா அம்மாவா எல்லாம் ஏற்றுப்பான். ஆனால் அவனுக்கு தெரியும் நம்ம இந்த குடும்பத்தில் கிடையாது. அதே மாதிரி வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும், தம்பியை ஏற்றுப்பாங்க. ஆனாலும் உள்ளூர ஒரு மனசு சொல்லிட்டே இருக்கு, இவன் நம்ம குடும்பத்தை சேர்ந்தவன் கிடையாது, நம்ம ரச ரத்த சொந்தம் கிடையாதுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க, நினச்சிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு கேரக்டர் ஈசாக். இந்த ஈசாக்கோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவன் சொல்லுவான், இன்னைக்கு வெயில் வந்து ரொம்ப வெள்ளையாக அடிக்குது அப்படின்னு சொல்லுவான். வெயில் வெள்ளையாக அடிக்கிறது தெரியுமா? வெயிலுக்கு கலர் இருக்கா? கிடையாதுல்ல. ஆனால் அவன் சொல்லுவான், வெயில் வந்து ரொம்ப வெள்ளையாக அடிக்குது அப்படின்னு சொல்லுவான். வெயில் இன்னைக்கு மஞ்சள் அடிக்குது, மஞ்சள் வெயில் அடிக்குது அப்படின்னு அவன் சொன்னான்னா அடுத்த நாள் மழை வந்துடும். அவ்வளோ தூரம் அவனோட வாழ்க்கையே இந்த காடு தோப்பு இயற்கை தான். அது இல்லைன்னா செத்து போவான். அதுதான் அவனோட நிலைமை, அதுதான் அவன் வாழ்க்கை. ஸோ அவன் யாருமே இல்லை. அப்போ பாட்டியை சும்மா விட்டு போக முடியாது இல்லையா? பாட்டியை பார்த்துக்கிறது ஒரு ஆள் வேணும்ல. சரி, நீ இவனை விட்டு போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. ஓகேவா? இன்னொரு முக்கியமான கேரக்டர் வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க. மூத்தவன் பையன் பேர் வந்து அகஸ்டின், ரெண்டாவது பையன் பேர் டேவிட். அகஸ்டினுக்கு கல்யாணம் ஆகி ஒரு நாலு குழந்தைங்க, மூணு பெண் குழந்தைங்க இருக்கு, ஒரு பையன் இருக்கான். ஓகேவா? அகஸ்டின் வந்து எப்படின்னா, அந்த அவனை நம்பி எதுவும் கொடுக்க முடியாது. அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு சொல்லி செய்வான், வருவான். அவனை நம்பி ஒரு பொறுப்பெல்லாம் கொடுக்க முடியாது. அவன் எப்படின்னா, இந்த எஸ்தர் சொன்னேன் இல்லையா, எஸ்தருங்கிற ஒரு சித்தி இல்லைன்னா அத்தை அந்த வீட்டில் இல்லைன்னா அவன் என்னைக்கும் அந்த மாட்டு தொழுவத்தில் அந்த உத்திரத்தில் மாட்டி செத்துருப்பான். இந்த குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு எஸ்தர்னு ஒரு ஆள் இருக்கிறதுனால அவன் வாழ்ந்துட்டு இருக்கான், அவ்வளோதான். ஓகேவா? டேவிட் வந்து ரெண்டாவது பையன், கொஞ்சம் வேலையெல்லாம் செய்வான். எஸ்தருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பையன் டேவிட். இந்த கதையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர். இவங்களை பற்றி தான் வண்ணநிலவன் வந்து நிறைய பக்கம் எழுதுறார். ஃபர்ஸ்ட் அகஸ்டின் இருக்கார் இல்லையா, அகஸ்டினோட ஒய்ஃப் அமலம். அகஸ்டினோட ஒய்ஃப் பேரும் அமலம். டேவிட் ரெண்டாவது பையன், அவரோட ஒய்ஃப் பேரும் அமலம். ரெண்டு பேரோட பேரும் அமலம் தான். இதனால பெரிய அமலம் சின்ன அமலம் அப்படி கூடுவாங்க. இந்த பெரிய அமலமோட கேரக்டர் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கேரக்டர். அவங்க வந்து சின்ன வயசு ஸ்கூல் போனதுலேருந்து வயசுக்கு வந்து வீட்டில் ஒரு ஏழு வருஷம் சும்மா இருந்ததுலேருந்து அப்புறம் கல்யாணம் ஆகி இந்த வீட்டுக்கு வந்து நாலு குழந்தை பெற்றதுக்கு அப்புறமே அவங்க இந்த வாழ்க்கையில் பேசின மொத்த வார்த்தைகளை என்ன ஒரு நூறு இருநூறு வார்த்தையில் முடிஞ்சிடும். பேசவே மாட்டாங்க, பேசவே மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க. இதை எங்கேருந்து கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா, அவங்க அம்மா அவங்க மாமியார் கிட்ட இருந்திருப்பாங்க இல்லையா, பாட்டிக்கிட்ட. அதை பார்த்துட்டு இவங்க சின்ன வயசுலேயே நம்மளும் இது மாதிரி ஒரு நல்ல மருமகளாக இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்கு. ஸோ அப்படியே இருப்பாங்க. அவங்க பொழுதுபோக்கு என்னன்னா, கல்யாணம் முடிஞ்ச புதுசாக இவங்க வீட்டு பின்வாசலில் வந்து உட்காந்துட்டு ஒரு ரயில்வே ட்ராக் ட்ராக் போகும்.
ஒரே ஒரு ட்ரெயின் அந்த பக்கமாக போகும், அந்த ஒரு ரயில்வே ட்ராக் இருக்கும், அதை பார்த்துட்டே இருப்பாங்க. அதில் என்ன தான் சுகம்னு தெரியாது, அதையே பார்த்துட்டு இருப்பாங்க. அதில் இந்த ஆடு எல்லாம் மேய்ச்சிட்டு போவாங்கல்ல, இந்த ஆடு வந்து அந்த ரயில்வே தண்டவாளத்தை தண்டவாளத்துக்கு மேலே ஏறி இறங்கி போகிறத பார்க்குறது இவங்களுக்கு ஒரு சுகம். அதில் செம்மறி ஆடும் போகும், வெள்ளாடும் போகும். அந்த வெள்ளாட்டுக்குட்டிகளை பார்க்குறதுக்கு இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இவங்க வீட்டில் வெள்ளாட்டு மந்தை இருந்துச்சு. இப்படி ஒரு கேரக்டர். இது ஆரம்பத்தில். இன்னைக்கு இந்த கிராமம் இருக்க சுச்சுவேஷனுக்கு ஆடும் கிடையாது, மனுஷனும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. வெறுமனே அந்த தண்டவாளத்தை பார்த்துட்டு இருப்பாங்க. அவ்வளோ சோகமாக இருக்கும். சரி, இவ்வளோ சோகமாக இருக்க முன்னாடி வந்து குழந்தைங்கெல்லாம் பாட்டி கூட விளையாடிட்டு இருக்காங்க, பாட்டி பக்கத்தில் இருந்து போய் அங்கே போய் உட்காந்தா கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்னு தோணும். ஆனால் போக மாட்டாங்க. இந்த சோகத்தில் சில பேர் இருப்பாங்க தெரியுமா, சோகம்னா அப்படி சோகத்திலே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அந்த சோகத்திலே அப்படியே இருப்பாங்க. அந்த சோகத்தை வந்து அனுபவிக்கிறது அவங்களுக்கு ஒரு சோகம். இப்படி ஒரு கேரக்டர் இவங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் இவங்க லைஃப்பில் இருக்கு. இவங்க ஊரில் இருக்கும்போதே இவங்களை இவங்க ஒருத்தருக்கு ஒரு உயரமான ஒரு நபர், பேர்லாம் கிடையாது, உயரமான ஒருத்தருக்கு இந்த பெரிய அமலத்தை ரொம்ப பிடிக்கும். அங்கேயே அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே இருப்பான். இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, இங்கே வந்து குழந்தையெல்லாம் பத்தாச்சு, இத்தனை குழந்தைங்க பத்தாச்சு, இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் இவங்கள ஃபாலோ பண்ணிட்டே தான் இருப்பான். பேசலாம் மாட்டான். வருவான், வீட்டுக்கு திண்ணையில் கூட வர மாட்டான். வீட்டுக்கு வெளியே நின்று அப்படியே பார்த்துட்டு அப்படியே போயிடுவான். நம்ம நைன்டி சிக்ஸில் வர விஜய் சேதுபதி கேரக்டர் மாதிரி வச்சுக்கோங்களேன், ஓகேவா? அப்படியே பார்த்துட்டு போயிடுவான். யாருக்குமே தெரியாது இவன் எதுக்கு வரான், யாருக்குமே வீட்டில் இருக்க யாருக்குமே தெரியாது. அமலத்துக்கு கூட தெரியுமா அப்படின்னு ஒரு ரைட்டர் கேட்டிருப்பார். அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அவ்வளோ தூரம் இந்த அமலத்தை வந்து நேசிக்கிற ஒரு கேரக்டர். தனியாக ஒரு கேரக்டர் அப்படியே வந்து இந்த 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 கதையில் அப்படி வந்து ட்ராவல் ஆகி போயிட்டே இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் வந்து பெரிய அமலம். சின்ன அமலம் வந்து அப்படியே ஆப்போசிட். இந்த பெரிய அமலம் வந்து இந்த குடும்பத்தோட வசதியான குடும்பத்திலேருந்து வந்த பொண்ணு, இந்த மாதிரி அமைதியாக இருப்பாங்க. சின்ன அமலம் வந்து கொஞ்சம் வசதி கம்மியான குடும்பத்தில் இருக்க பொண்ணு, அவங்க அப்படியே ஆப்போசிட்டாக இருப்பாங்க. அவங்க எப்படின்னா உள்பாவாடை உள்ளாடைகள் எல்லாம் எம்ப்ராய்டர் பண்ண ஆடைகள் தான் போடுவாங்க. அந்த காலத்து அதெல்லாம் ரொம்ப அதிகம் இல்லையா, யாராவது ஒருத்தர் தான் அப்படி இருப்பாங்க. மேக்கப் பண்ண விரும்புவாங்க, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு நினைப்பாங்க. ஓகேவா? ஸோ எவ்வளோ வீட்டில் வந்து குழந்தைங்கள்லாம் தூங்க வச்சுட்டு இந்த மச்சி வீடு, மச்சி வீட்டில் அந்த அந்த ஒரு மூங்கில்ல ஒரு ஏணி போட்டிருப்பாங்க. இந்த ஏணியில் ஏறி மேலே போய் ஹஸ்பண்ட் கூட தான் படுப்பாங்க, குழந்தைங்க கூடலாம் படுக்க மாட்டாங்க. கிராமத்தில் அப்படி கிடையாது இல்லை, குழந்தைங்க கூட படுத்துருவாங்க. ஆனால் இந்த பொண்ணு வந்து நைட் ஆச்சுன்னா குழந்தைங்களாம் தூங்கினதுக்கப்புறம் அந்த படியில் ஏறி வந்து ஹஸ்பண்ட் கூட தான் படுப்பாங்க மச்சில். பாட்டி கண்ணு தெரிகிற டைமில் இந்த பொம்பளை அசிங்கமாக திட்டுவாங்க. ஏன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ஊர்லலாம் அப்படித்தானே, கொஞ்சம் ஜோவியலாக இருந்தாவே வந்து திட்டுவாங்க தப்பாக. அந்த மாதிரி தப்பான வார்த்தையெல்லாம் சொல்லி திட்டுவாங்க பாட்டி பேச முடிஞ்ச காலகட்டத்தில். அவர் இந்த இடத்த ரொம்ப அழகாக கவனிக்கணும். வண்ணநிலவன் சொல்லியிருப்பார், சின்ன அமலத்துக்கு மற்ற ஆண்கள்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் ஒரு ஆர்வம் இருக்கும், ஆனால் அவள் எந்த வகையிலுமே நடத்த கெட்டவ கிடையாது. ஆர்வம் இருக்கும், ஒரு இன்னொரு ஆண்கிட்ட பேசுறதுல அவங்களுக்கு பிடிக்கும், ஆனால் அவள் நடத்த கெட்டவ கிடையாது அப்படின்னு முடிச்சிருப்பாங்க. ஸோ இப்போ முக்கியமான கேரக்டர் வந்து எஸ்தர்.
எஸ்தர் எப்படின்னா, கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லேயே அந்த கணவனை விட்டு பிரிஞ்சுட்டு இங்கே வந்துட்டாங்க. இவங்க அப்பாவோட ஒன்று விட்ட தங்கச்சி தான் எஸ்தர். இறந்து போனார் இல்லையா, இந்த டேவிட் அகஸ்டினோட அப்பா, அவங்களோட ஒன்று விட்ட தங்கச்சி தான் இந்த எஸ்தர். ஸோ அவங்க வந்த புதுசில் எவ்வளோ பேசியிருப்பாங்க, இந்த பொம்பளை வந்து ஹஸ்பண்டை விட்டு வந்துருச்சு அப்படின்னு அந்த டைமில் நிறைய பேசியிருப்பாங்க இல்லையா? அப்போ பேசினாங்க. இப்போ வந்து இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, யாருக்கு அதை பற்றி பேசுகிறது ஞாபகம் இல்லை. எஸ்தரோட ஹஸ்பண்ட் எப்படி இருப்பான், அவன் பேர் கூட யாருக்குமே ஞாபகம் இல்லை, ஈவன் எஸ்தருக்கே ஞாபகம் இல்லை. அப்படி ஒரு கேரக்டர். ரொம்ப அதிர்ந்து பேசவே மாட்டாங்க, ரொம்ப அமைதியாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க சொன்னால் எல்லாமே நடக்கும். மெதுவாக, கட்டளையெல்லாம் கிடையாது. அவங்க தான் அந்த குடும்பத்தையே நடத்துகிற ஆள். ஒரு பெண் தான் இந்த குடும்பத்தையே நடத்துகிறாங்க. எல்லாம் நடக்கும். ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி மட்டும் காட்டுக்கு அப்படி தோப்புக்கெல்லாம் போயிட்டு பார்த்துட்டு வருவாங்க. போயிட்டு வரும்போது இங்கே எல்லா வேலையுமே முடிஞ்சிருக்கும். அவங்க சொன்னால் அப்படி கேட்டுப்பாங்க. வீடு மட்டும் இல்லை, அந்த ஊரில் கூட நிறைய விஷயங்கள் இவங்க எஸ்தர் சொல்கிறத கேட்டு தான் நடக்கும். அப்படி ஒரு கேரக்டர். ரொம்ப பெரிய குடும்பம். ம் ஸோ இவ்வளோ எல்லா கேரக்டரும் சொல்லிட்டேன்னா, இவ்வளோ குடும்பம் வந்து இன்னைக்கு வந்து இந்த ஊரை விட்டே போயிடலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்திருக்காங்க. இப்போ என்னன்னா, சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடையாது, நெல்லெல்லாம் கிடையாது. இந்த நெல் தீர்ந்ததோடையே இந்த சந்தோஷம் எல்லாம் போயிடுச்சு. ஊரில் நம்ம சேர்ந்து சாப்பிடும்போது ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, வேலையெல்லாம் செஞ்சு வந்து நைட்டு வந்து உட்காந்து சேர்ந்து சாப்பிடும்போது நிறைய விஷயங்கள் பேசிட்டு அந்த சந்தோஷம் எல்லாம் அந்த நெல் தீர்ந்ததோடையே போயிடுச்சோ அப்படின்னு தோணும். கொஞ்சோண்டு இந்த கேப்பை, சோளம் இது மாதிரி இருக்கும், அதை வந்து தான் ஏதாவது பண்ணி சாப்பிடணும். ஆனால் அது கூட ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக சமைப்பாங்க நம்ம எஸ்தர். அவ்வளோ சூப்பராக ஏதோ ஒரு அடை இல்லை ஏதோ ஒரு பண்டம் செஞ்சு சூப்பராக சமைப்பாங்க. அப்படி ஒரு கேரக்டர் எஸ்தர். இப்போ என்ன பெரிய பிரச்சனைனா, தண்ணி இல்லாமல் கூட வாழ்ந்துடலாம், நெருப்பு இல்லாமல் வாழ முடியுமா? அந்த வீட்டில் ஒரே ஒரு தீப்பெட்டி தான் இருக்கும், அதில் ஒரு நாலஞ்சு தீக்குச்சி தான் இருக்கும். இந்த தீப்பெட்டி தீக்குச்சி என்னைக்கு காலி ஆகுதோ அன்னைக்கு கூட அதுக்கப்புறம் நமக்கு இங்கே சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடையாது. அட்லீஸ்ட் கொஞ்சம் மாவாச்சும் இருக்குது. தீப்பெட்டி இருந்தால் தானே வந்து அதை சமைக்க முடியும், குழந்தைங்கள்லாம் இருக்குது. அந்த தீப்பெட்டியை வந்து அப்படியே பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. நம்ம டேவிட்டுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு பீடி அடிக்கன்னு தோணும். அவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு தெரியும் இப்போ தீக்குச்சி எடுத்து கொளுத்தணும்னா ஒரு தீப்பெட்டி தீக்குச்சி வேஸ்ட் ஆயிரும், ரொம்ப கஷ்டம்ட்டு என்ன பண்ணுவான், ரொம்ப அமைதியாக யாரும் கேட்காத மாதிரி பின்வாசலில் இந்த கிச்சனில் போய் இந்த தீக்குச்சி எடுத்து வழக்கமாக கொளுத்துற சவுண்டு கூட கிடையாது, ரொம்ப மெதுவாக கொளுத்துவான். ஆனால் அந்த சவுண்டு பின்னாடி தொழுவத்தில் இருந்த எஸ்தருக்கு கேட்டுரும். ஓடி வருவாங்க, யாரா தீ தீக்குச்சி கொளுத்துனது அப்படின்னு பார்த்தா டேவிட் வந்து பீடி பற்ற வச்சுட்டு இருப்பான். இப்போ நமக்கெல்லாம் தெரியும், நம்ம வீட்டில் இப்போ அப்பா வந்து நம்மளை வந்து திட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன், திட்டு வாங்கிட்டு போயிடுவோம். திட்டாமல் அப்படி ஒரு முறை முறைச்சு அப்படி போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன பண்ணுன்னு தெரியாது, என்ன யோசிச்சாரு இவர், என்ன ரியாக்ட் பண்ணுன்னு தெரியாது. அந்த மாதிரி இவனுக்கு தெரியும், பயங்கர ஒரு மாதிரி வெக்ஸ் ஆயிரும், ஐயோ தப்பு பண்ணிட்டோம்ன்ட்டு. பீடி குடிக்கவே தோணாது, பீடியை தூக்கி வீசிட்டு போய் உட்காந்துருவான் வெளியே. அன்னைக்கு நைட் எல்லாரும் சாப்பிட்ருவாங்க, டேவிட் சாப்பிடவே மாட்டான். கூப்பிட்டு கூப்பிட்டு பாருங்க, வரவே மாட்டான். கடைசி எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் எஸ்தர் தான் வந்து போயிட்டு டேவிட்டை கூப்பிட்டு வந்து சமாதானப்படுத்தி வந்து, உன் கோவெல்லாம் எனக்கு தெரியும் சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அழுதுருவான் அவன், உடஞ்சி உடஞ்சி அழுதுட்டு அவங்கள கட்டி பிடிச்சி அழுவான். கட்டி பிடிச்சி அழுதுட்டு வந்து அவன் வந்து போவான். அப்புறம் மேலே போய் அவன் நிம்மதியாக தூங்கிடுவான். நீங்கள் அந்த இடத்த படிக்கணும், இந்த கதையை நீங்கள் படிக்கும்போது இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப கவனமான இடம் அது. கொஞ்சம் மிஸ் ஆனால் தப்பாயிரும்.
ஸோ கட்டி பிடிச்சி அவன் போய் அழுவான். அவன் நிம்மதியாக தூங்குனா எஸ்தர் வந்து அன்னைக்கு தூங்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி எழுதியிருப்பார். ஏன்னா எஸ்தருக்கு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அவங்க கணவனோட ஞாபகம் வந்துடும். அப்படி அந்த இடத்த ரொம்ப அழகாக வந்து கடந்து போயிருப்பார் வண்ணநிலவன். இது நிலைமை. இப்போ நம்மெல்லாம் அந்த வெளிச்சம் பற்றி பேசினோம்ல, வெயில் பற்றி. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருட்டு. இருட்டை பற்றி ரெண்டு பக்கத்துக்கு எழுதியிருக்கார். இருட்டை பற்றி எப்படி ரெண்டு பக்கத்துக்கு எழுத முடியும்? ரெண்டு பக்கத்து இருட்டை பற்றி மட்டுமே எழுதியிருக்கிறார். நமக்கெல்லாம் இருட்டு தெரியும். என்ன சொல்றாருன்னா, இந்த எஸ்தர் சொல்றாங்க, இருட்டு வந்து மை இருட்டா இருக்கு. மை இருட்டுன்னா புரியுது, அவ்வளோ ஒரு கடுமையான ஒரு இருட்டு. இந்த மாதிரி இருட்டு இருந்தாவே வந்து ஏதோ கெடுதி நடக்க போகுது, கெடுதல் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு வந்து இவங்க சொல்றாங்க. அவ்வளோ இருட்டு. இன்னொரு விஷயம் சொல்றாரு, இந்த இருட்டை வெளிச்சமாக்குறது எது? இந்த லைட்டு, போஸ்ட்டு, ஏதோ அது கிடையாது. என்னதான் வெளிச்சம் போட்டு என்னதான் லைட் இருந்தாலும் அந்த ஊர்ல யாரும் இல்லைன்னா நம்ம பயந்து தான் இருப்போம். ஏன்னா அது இருள் தான். இருட்டை எப்பவுமே வெளிச்சமாக்குறது லைட் ஒளி கிடையாது. நிலா வெளிச்சமோ இல்லை போஸ்டர் இருக்க லைட்டே கிடையாது. மனுஷங்க தான். மனுஷங்களோட பேச்சு சத்தம். ஏதாவது ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு லைட் எரிஞ்சிருக்கும் வீட்டுக்கு உள்ள, அங்கே யாராவது ஒருத்தவங்க மெதுவாக உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அந்த சத்தங்கள் தான், மனிதர்கள் தான் எப்பவுமே இருளை வந்து வெளிச்சமாக்குறாங்க, இந்த லைட்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அழகான ஒரு இடம் அது. அவ்வளோ இருட்டு. இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த எஸ்தர் சித்திக்கு தெரியுது, இந்த இருட்டு வந்து நம்ம வாசலுக்கு முன்னாடி நின்று பேசிட்டே இருக்கு, ஏதோ பயமா இருக்கு. இருட்டை பார்த்தா பயமா இருக்கு. ஊர்ல யாருமே இல்லை, சுத்தி இருள். அந்த இருட்டை பார்த்தாலே அவங்களுக்கு பயமா இருக்கு. இந்த இருட்டு வந்து முணுமுணுத்துட்டே இருக்கு, ஏதோ இந்த இருட்டு ஏதோ சொல்லுது. ஒரு லெவலுக்கு மேலே அவங்க யோசிக்கிறாங்க, இந்த இருட்டு வந்து நம்ம இந்த வீட்டு செவரெல்லாம் உடச்சிட்டு உள்ள வந்துருமோ, அந்த அளவுக்கு பயப்படுறாங்க. அவங்களுக்கு கடைசியாக ஒரு நாள் காதுல கேட்குது அந்த இருட்டு பேசுறதுக்கு. அந்த இருட்டு என்ன சொல்லுதுன்னா, இன்னும் இங்கேயே தான் இருக்க போறியா? ம் இன்னும் நீ கிளம்பலையா ஊரை விட்டு? உனக்கு பிரியமானவங்க எல்லாரையோடையும் சேர்த்து மழை வரும் வரும் நம்பி இங்கேயே செத்து போக போறீங்களா எல்லாருமே அப்படின்னு அந்த இருட்டு கேட்குது. எப்படி இருக்கும் அது உணர முடியுது. இருட்டு இப்போ பேச போறதில்லை, ஆனால் அவங்களுக்கு அது கேட்குது. அவ்வளோ எழுதியிருக்காரு, உன் பிரியமான எல்லாரையுமே கூட்டு ஊரை விட்டு போகாம இன்னும் மழை வரும்னு நம்பி இங்கேயே செத்துற போறியா அப்படின்னு அந்த இருள் கேட்குது. ஸோ அப்போ முடிவு பண்றாங்க, ஊரை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கடைசி அந்த தீக்குச்சியுமே தீந்துருது. இப்போ ஈசாக்கு என்ன பண்றான்னா, காட்டில் போயிட்டு கொஞ்சம் சுள்ளி விறகு இருக்கும்ல, அந்த சுள்ளி விறகெல்லாம் வாங்கி கொடுத்து அதை தான் வந்து கொளுத்திட்டு அது தீ அணையாம பார்த்துக்கிறாங்க. அண கொஞ்சம் சுள்ளினா அப்படி எரிஞ்சிட்டே இருக்கும்ல, அப்படி அணையாம பார்த்து காலம் ஓடிட்டு இருக்கு. மாவெல்லாம் தீந்து வருது. தண்ணிக்கு வந்து ட்ரெயின் வரும் எப்போவாது. ட்ரெயின் வந்துச்சுன்னா இவங்க போய் அதில் தண்ணி எடுப்பாங்க. அந்த ட்ரெயின் டிரைவர்லாம் இருக்காங்கல்ல, அவங்க இந்த எஸ்தர் சித்தி கிட்ட பேசும்போது ஒரு ஒரு சுவாரஸ்யம், ஒரு கிளு கிளுப்புன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் பேசிட்டே இருப்பாங்க, கொஞ்சம் நேரம் பேசிட்டே இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் பேசிட்டே இருந்தால் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. முன்னாடிலாம் அந்த தண்ணிக்கு பயங்கரமான சண்டை போட்டியெல்லாம் நடக்கும். இப்போ ஊரில் யாருமே இல்லைல்ல, கொஞ்சம் ஃப்ரீயாக போயிட்டு தண்ணி வந்து எடுத்துகிட்டு வராங்க. இவங்களுக்கு இருந்த வயல் தோப்பு எல்லாத்தையுமே மாடை விட்டு அழிச்சிட்டாங்க. மாடை விட்டு அழிச்சுன்னா தெரியுமா, வயல்லாம் காஞ்சி போயிடும், சும்மா வெறுமனே இருக்கும், மாட்டு கூட எதுவும் சாப்பிட இருக்காது. ஸோ மாடை விட்டு மேய விட்டுருவாங்க. நம்ம ஈஸியாக சொல்லிடலாம், சொந்தமான ஒரு இடம் வயல் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி எவ்வளோ உழைப்பு அதில் இருக்கும்ல, அதை மாடை விட்டு மேய்க்கிறது அப்படிங்கிறது பெரிய வலி விவசாயிகளை பொறுத்த வரைக்கும். அந்த அளவுக்கு வந்துடும். அந்த மாடை விட்டு மேய்க்கும் போது ஈசாக்கு வந்து கதறி கதறி அழுவான். ஏன்னா அவனுக்கு அதான் வாழ்க்கை, அவன் தப்பு எதுவும் கிடையாது, மழை இல்லை, ஆனாலும் அவன் கதறி கதறி அழுவான். ஸோ அந்த லெவலில் வந்துடும். கடைசியாக எஸ்தர் முடிவு பண்ணிடுவாங்க, ஊரை விட்டு போயிடலான்னு சொல்லிட்டு. அன்னைக்கு நைட்டு சாப்பிடுவாங்க, கொஞ்சோண்டு ஏதோ உருண்டை பண்டை மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. யாருக்குமே அரை வயிற்று தான் இருக்கும். சாப்பிட்டு குழந்தைங்கள்லாம் போயிடுவாங்க. இந்த அகஸ்டின், டேவிட் ரெண்டு ஒய்ஃப் இருப்பாங்க. அப்போ எஸ்தர் சொல்லுவாங்க, நம்ம ஊரை விட்டு போயிடலாம், மதுரைக்கு போய் இங்கே கொத்த வேலைக்கு வந்து ஆள் தேடிட்டு இருக்காங்களா, நம்ம அங்கே போயிட்டு ஏதாச்சும் கொத்த வேலை செஞ்சு பொழைச்சிக்கலாம், எப்போ மழை பெய்யுதோ அப்போ திரும்பி ஊருக்கு வந்துடலாம், வேறு வழியில் போயிடலாம். நீங்கள் ரெண்டு பேரும், அந்த ரெண்டு மருமகள்கிட்டையும் சொல்லுவாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் குழந்தைங்களை கூப்பிட்டு உங்கள் வீட்டுக்கு போயிருங்க. சாஃப்டாக தான் சொல்லுவாங்க, உங்கள் குழந்தைங்களை கூப்பிட்டு வீட்டுக்கு போயிருங்க. அப்போ இங்கே இந்த கேள்வியே வராது இவங்ககிட்டேருந்து, எதிர்க்கு ஏன் போகணும் எப்போ அந்த கேள்வியே வராது. ஏன்னா சூழல் அப்படி இருக்குது, எதிர்கேள்வியே கேட்க மாட்டாங்க. ஆமாம் அப்படிங்கிற மாதிரி தலையாட்டிடுவாங்க. நம்ம மூணு பேர் ஈசாக்கையும் கூட்டிகிட்டு போயிடலாம், ஈசாக்கையும் கூட்டிகிட்டு போயிடலான்னு சொல்லுவாங்க. அப்போது நல்லா பாருங்க, பாட்டியை பார்த்துக்கிறதுக்கு ஈசாக்கு வேணும், ஈசாக்கு கூட்டு போயிட்டா பாட்டியார் பார்த்துக்கிறது? ரொம்ப அழகாக அவன் கேட்பான், டேவிட் கேட்பான், ரெண்டாவது பையன், பாட்டி இருக்காளா அப்படின்னு கேட்பான். பாட்டி இருக்கு, பாட்டி இருந்தானா வேணும்ல, ஈசா கூட்டு போக சொல்றீங்களே, பாட்டி இருக்காளா அப்படின்னு கேட்பான். அப்போ எஸ்தர் வந்து ரொம்ப தீர்மானமா, அதாவது ஒரு ஆல்ரெடி ஒரு விஷயத்தை டிசைட் பண்ணிட்டா ஒரு பார்வை பார்ப்போம்ல, இங்க ஒரு கேள்வி கேட்கும்போது நான் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டேன்னா உங்களை பார்த்து ஒரு பார்வை பார்ப்பேன், தீர்மானமான ஒரு பார்வை, தீர்மானமாக ஒரு பார்வை பார்த்தார் எஸ்தர் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. ஸோ அப்படியே வந்து எந்திரிச்சு போயிடுவாங்க. எல்லாரும் தூங்கியாச்சு. நைட்டு ஒரு ஒரு மணிக்கு பயங்கரமான வறண்ட காற்று வீசும். அவ்வளோ வறட்சியான ஒரு காற்று. அந்த காற்று அப்படியே குளிர்ந்து மழை பெஞ்சிராதான்னு தோணும். ஆனால் மழை பெய்யவே பெய்யாதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த வறண்ட காற்று வீசும்போது ஒரு ஒன்றரை மணிக்கு எந்திரிச்சு எஸ்தர் அப்படியே எந்திரிச்சு வாசல் பக்கம் வந்து அந்த பாட்டி பக்கத்தில் படுப்பாங்க. பாட்டி எப்போவுமே வந்து அப்படியே அந்த மேல் கூரையே பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த கண்ணில் ஓரம் வந்து ஒரு சின்ன ஒரு கண்ணீர் இருந்து ஒரு ஈரமாகவே இருக்கும். எப்போவுமே கண்ணீர் வடிஞ்சு ஈரமாகவே இருக்கும். எப்போவுமே அவங்க அப்படி தான் இருப்பாங்க. இன்னைக்கு நைட்டு அவங்க அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் அந்த கண்ணில் ஒரு நம்பிக்கை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏதாவது நடந்துரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். அப்படி இருக்க பாட்டி பக்கத்தில் இந்த நைட்டு ஒன்றரை மணிக்கு எஸ்தர் வந்து படுக்கிறாங்க. நல்லா கவனிக்கணும், எஸ்தர் வந்து படுப்பாங்க. அதோடு அந்த சீன் முடியுது. அடுத்த பேராகிராஃபில் காலையிலையும் அதே போல் வறண்ட காற்று வீசி கொண்டிருந்ததுன்னு ஆரம்பிக்கும். அதே காற்று காலையிலையும் ஆரம்பிக்கும். ஈசாக்கு வந்து பக்கத்தூருக்கு போயிட்டு ரொம்ப சொற்பமான விலையில பாட்டி அடக்கம் பண்ணுறதுக்கு ஒரு சவப்பெட்டி வாங்கிட்டு வருவான் அப்படின்னு.
நைட்டு வந்து படுத்தாங்க. வறண்ட காற்று வீசும்போது காலையில் இந்த வறண்ட காற்று வீசுது. காலையில் வந்து இவன் வந்து சொற்ப வேலையில் ஒரு சவப்பெட்டி வாங்கிட்டு வரான் அப்படின்னு வந்து இருக்கு. வந்ததுக்கப்புறம் ஊரில் அந்த சர்ச்சில் ஃபாதர்லாம் இல்லை, அந்த சர்ச்சில் வேலை பார்க்குற அந்த மெலிஞ்சியார்லாம் சொல்லுவாங்க, மணி அடிக்கிறவங்க இது மாதிரி இருப்பாங்க இல்லையா, அதில் ஒருத்தர் வந்து தான் பாட்டி அடக்கம் பண்ணுறதுக்கான வேலையெல்லாம் செய்வார். ஏதோ பக்கத்து தெருவுலேருந்து ஒரு ரெண்டு வீட்டுக்காரவங்க மட்டும் வந்துட்டு போவாங்க. இப்போ கதை எப்படி முடியுதுன்னா, பாட்டி அடக்கம் பண்ணி முடிச்சுட்டாங்க. ஆனால் எஸ்தர் சித்திக்கு வந்து பாட்டியின் பார்வை வந்து கூரையை நோக்கி அப்படியே வெறிச்சு பார்த்துட்டே இருக்கும். நிலை குத்தி நின்றது எஸ்தரோட நினைவுக்கு வந்துட்டே இருக்கும். பாட்டியோட பார்வையை கூரையை நோக்கி நிலை குத்தி நின்றது நினைவுக்கு வந்து கொண்டே இருந்தது எஸ்தருக்கு. அந்த காட்சியை எஸ்தர் நீண்ட காலம் மறக்கவில்லை அப்படின்னு முடியும். முடிஞ்சது. இப்போ நம்ம இதை எப்படி எடுத்துக்கிறது? எஸ்தர் பக்கத்தில் போய் படுத்தாங்க, அவங்களே கொலை பண்ணிட்டாங்களா பாட்டியை, இல்லை பாட்டி இறந்துட்டாங்களா, அது எதுவுமே சொல்ல அவர் படுக்கிறாங்க. காலையில் அவங்களுக்கு அடக்கம் இருக்குது. எப்பவுமே இலக்கியத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் சொன்ன விஷயத்தை விட, இவ்வளோ விஷயம் சொன்னேன்ல, சொல்லாத விஷயம் தான் நம்மளை பெருசாக யோசிக்க வைக்கும். நம்ம ஒவ்வொருத்தரும் நமக்கு ஏற்ற மாதிரி, நமக்கு புரிஞ்சுக்கிட்ட மாதிரி, நம்மளோட வாழ்க்கை அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி புரிஞ்சிக்க வேண்டியதுதான். என்ன வேணால் நடந்திருக்கலாம். பாட்டி இறந்துட்டாங்க, அந்த நிலைகுத்திய பார்வை மட்டும் உங்கள் நினைவுல இருக்குது, அதை மறக்கவே இல்லை ரொம்ப நாளைக்கு அப்படின்னு முடியுது. இப்போ நான் ஆரம்பத்தில் ஒன்று சொன்னேன் தெரியுமா, வயசான ஒருத்தரை பார்த்தேன்ட்டு. எனக்கு அவரை பார்த்தோன்னு என்ன தோணுச்சுன்னா, இவர் எந்த ஊர்லேருந்து எந்த விவசாயம் இல்லாமல் ஊரை காலி பண்ணி வந்திருப்பார் இல்லையா? எவ்வளோ வசதியாக இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு பிழைப்புக்காக வேறு வழியே இல்லாமல் ஊரை விட்டு இங்கே வந்திருக்கலாம். இல்லை ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணி ஊரை விட்டு ஓடி வந்திருக்கலாம். இல்லை கடன் அதிகமாக ஊரை விட்டு ஓடி வந்திருக்கலாம். இல்லை வீட்டில் இருக்கவங்க கூட அனுப்பிச்சி விட்டுருக்கலாம். இல்லை உறவுகளே வந்து இவர் வந்து வேணான்னு போன்னு அனுப்பிச்சிருக்கலாம். இல்லை இவர் வந்து உறவுகளை விட்டு பிரிஞ்சு வந்திருக்கலாம். ஏதோ ஒரு எல்லாருமே ஒரு கட்டத்தில் நல்லா தானே இருப்பாங்க. ஏதோ ஒரு ஒரு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கும்ல, அந்த கதை இவருக்கு பின்னாடி இருக்குன்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் இந்த கதையை சொன்னேன். இன்றைக்கி நான் உங்ககிட்ட கேட்குற விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி நம்ம நிறைய பேரை பார்ப்போம், பிளாட்ஃபார்மில் தூங்குறவங்க, வயசானவங்க, அவங்களை பார்த்தாலே தெரியும் யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் வந்து மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. அவங்கள முடிஞ்ச வரைக்கும் உதாசீனப்படுத்தாமல் இருக்கணும். சொல்ல முடியாது, நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டவங்களா கூட இருக்கலாம்.